ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கு ஒடியல் கூழ் ரெசிபியோடு வந்திருக்கிறேன். இந்த ஒடியல் கூழ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். மீன் எடுத்திருக்கிறேன். இறால், நண்டு, மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய், Palakoddai, Kanava, உள்ளி, அரிசி கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், முருங்கையில். இப்போ முதல்ல ஒடியல் மாவை தண்ணி ஊற்றி ஊற விடுவோம். ஒரு 4 தண்ணியில் கழுவி கழுவி எடுக்கணும். ஊற வச்சு மேலே மிதந்து வரும் அந்த கயர் தன்மை, அதை ஊற்றிட்டு திருப்பி தண்ணியில் ஊற வச்சு எடுக்கணும். நான் இந்த ஒடியல் கூழோட அளவு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட மஞ்சள், உப்பு, சின்ன சீரகம், செத்தல் மிளகாய், மிளகு இவ்வளவும் தேவையான அளவு எடுக்கணும். முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே பைத்தங்காய் போடுறேன், Palakoddai, அதோட எடுத்து வச்சிருந்த அரிசியையும் அதோட போட்டு மீனும் போடுறேன். அதுக்குள்ளே தலையோட சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன், தலையோட சேர்த்து போட்டிருக்கிறேன் மீனும். நண்டு, கணவாயும் இறாலும் கடைசியாக போடுவோம். அது டப்புன்னு வெந்துடும், அதால் அதை கடைசியாக போடுவோம். மரவள்ளிக்கிழங்கு இவ்வளத்தையும் முதல்ல அவிய வைப்போம். இதோட தேவையான அளவு உப்பு போட்டு மஞ்சளும் போட்டு கொதிக்க வைப்போம். மீனெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அது அங்கால அவியட்டுக்கும். நாங்கள் எங்கால தேவையான அளவு புளி எடுத்துக்கொள்ளுவோம். புளியை ஊற வைப்போம். இந்த கூழ் நல்ல தடிமன்காரருக்கு வாய்க்கு ருசியாக இருக்கும். புளியும் நல்ல உரைப்பும் இருக்கணும்.
அங்கால ஊற வச்ச ஒடியல் மாவை தண்ணி வடித்து திருப்பி தண்ணி எடுத்து அதை ஊற வைப்போம். போட்ட மரக்கறியும் மச்சமும் நல்லா கொதித்து வந்துட்டுது. நான் இந்த கூழ் 10 பேருக்கு அளவான கூழை காய்ச்சுறேன். இறாலை போடுவோம். இப்படி சேர்ந்து காய்ச்சி குடித்தா தான் டேஸ்டாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். கணவாயும் போடுவோம். அதுக்குள்ளே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுவோம். நல்லா வேகணும். எங்களுக்கு ஊர் ஞாபகம்தான் வந்தது. நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்டுது. இந்த நுரத்தன்மை இருந்தால் உப்பு காணாதுன்னு சொல்லுவாங்க. அரைச்சி வச்சிருந்த செத்தல் மிளகாயை போடுறோம். செத்தல் மிளகாய் முதல்லையே போட்டால் கொஞ்சம் வயிற்று பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு உள்ளி இடித்து வச்சிருந்த உள்ளியையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். செத்தல் மிளகாயின் அந்த வாசம் போன பிறகு எடுத்து வச்சிருந்த தண்ணி வடித்து வச்சிருந்த ஒடியல் மாவு போடுவோம் இதுக்குள்ள. ஒடியல் மாவை சேர்த்துட்டு தான் மிளகு போடணும். ஏனெண்டா பிறகு உரைக்காது. ஒடியல் மாவு சேர்த்தா உரைப்பு தெரியாது. அதால் கடைசியாக தான் மிளகு போடுறேன். மிளகு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே குறைச்சி விட்டுட்டேன் அடுப்பை. இப்போ முருங்கை இலையை போட்டு இறக்குறேன். கூழ் ரெடி ஆயிட்டுது. நல்லா தண்ணியும் இல்லாமல் நல்லா இறுக்கமாகவும் இல்லாமல் அள்ளி குடிக்கிற பதத்துக்கு இருக்குது.
இந்த கூழோட தேங்காய் சொட்டும் வச்சு சாப்பிடுவாங்க. எங்களோட வீட்டில் பான் தொட்டு சாப்பிட்ற பழக்கம் ஒன்று இருக்குது. புதுசாக ஒரு பழக்கம் ஒன்று சேர்த்துருக்கிறார் எங்களோட வீட்டில். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.